வணக்கம் நண்பர்களே, ஒரு மிஷின் வாங்கணும்னு ஐடியா பண்ணுறீங்களா? உங்கள் வீட்டுக்கோ இல்லை கார்மெண்ட்ஸுக்கோ இல்லை பொட்டிக் ஷாப்புக்கோ மிஷின் வாங்கணும்னு ஐடியா பண்ணுறீங்களா? உங்களுக்கு என்ன மிஷின் வாங்கலாம், எங்கே வாங்கலாம், எந்த கடை வாங்கலாம் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கீங்களா? உங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ நம்ம கஸ்டமர் நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் இருக்குது. இப்போ திண்டுக்கல், தேனி, விருதுநகர், ராம்நாடு இவங்க ஃபுல்லாக நேரில் வந்துடுறாங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூரு ரொம்ப லாங்கில் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நம்ம வீடியோ பார்த்து ஆன்லைன்லேயே காசு அனுப்பிடுறாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பதிலுக்கு நம்மளுமே கூட்ஸு சேஃபாக அனுப்பிடுறோம், ரேட்டு பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நேரில் வராமையே நம்ம கம்பெனியை நம்பி பணம் அனுப்புறாங்க பார்த்தீங்களா. ரேட்டும் பெஸ்ட்டாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம், சர்வீஸும் பெஸ்ட்டாக கொடுக்குறோம், எல்லாமே கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரெஸ்பான்ஸும் கரெக்டாக இருக்கணும். ஐயா நம்மளோட ஜாக் பிராண்டு பார்த்தீங்கன்னா எல்லா மாடலுமே கிடைக்கும், ரேட்டு பெஸ்ட்டாகவும் இருக்கும், சர்வீஸும் கரெக்டாக இருக்கும், எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் வந்து கபீர் சொருகி மிஷின் கம்பெனி. மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் கூடலழகர் பெருமாள் கோயில் இருக்கும். அந்த கோவிலோட தேருக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோரூம் இருக்கும். சரிங்களா? நம்ம ஷோரூம்ல என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன மிஷின்லேருந்து பெரிய மிஷின் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெமோக்கு இருக்கும். எல்லாமே ஃபிட் பண்ணி டெமோக்கு போட்டிருக்கோம். வர கஸ்டமருக்கு அவங்க தச்சு பார்த்து ஒரு திருப்தியாக எடுத்துட்டு போகலாம். அவங்க வந்து சும்மா அந்த கேட்லாக்கு ஃபோட்டோ காட்டி அவனுக்கு புரியாமல் இருக்கு. அவங்க நேரில் வந்து பார்க்குறப்போ தெளிவாக ஐடியா கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மிஷின் போது ஐடியா பண்ணுவாங்க, ஒரு சில பேர் பெரிய மிஷின் போது ஐடியா பண்ணுவாங்க. நம்ம ஷோரூம் வந்து மிஷின் மாட்டி போட்டு பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து நமக்கு எது கரெக்டாக இருக்கும், ஃபியூச்சருக்கு எது கரெக்டாக இருக்கும், நம்ம தைக்கிறதுக்கு எது கரெக்டாக இருக்கும்னு அவங்க ஒரு டெமோ பார்க்குறப்ப தான் அவங்களுக்கே புரியும். அவங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இப்போ இருக்கிறதுலே டாப் பிராண்டு பார்த்தீங்கன்னா ஜாக் பிராண்டு தான். எதுக்கு நம்ம ஜாக் மட்டும் விற்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பேருமே ஈஸியாக கிடைக்கும், சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும், ரீவேல்யூ இருக்கும். மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஜாக் வந்து மார்க்கெட்டில் போய் ஸ்டேபிளாக இருக்கும் உங்களுக்கு. மற்ற பிராண்டு வரும் போகும். இன்னொன்று ரேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கு ஈக்குவலாக தான் வரும், ஜாக்கோட கூட தான் வரும், ஜாக் கம்மியாக இருக்காது. எல்லா ரவுண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஜாக் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு உங்களுக்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ பார்க்குற கஸ்டமர் கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. அது என்ன காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ப்ராஃபிட் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ண கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. இப்போ பக்கத்தில் இருக்கவங்க நேரில் பார்த்து வாங்கிட்டு போயிடுறாங்க. லாங்கில் இருக்க என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நம்ம வீடியோ பாருங்க, வீடியோ பார்த்து மாடல்லாம் பாருங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க, ரேட்டு பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் நான் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெஸ்டபுள் தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட்டும் கரெக்டாக இருக்கும், பொருளுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொன்று ஜாக்கில் நம்ம எல்லா மாடலுமே ஸ்டாக் இருக்கும், ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். அது போக வந்து நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறேன், ஒரு ஒரு பொட்டிக் ஷாப்பு கார்மெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் ரேட் பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட பஜாஜ் கார்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிஷின் எடுத்துக்கலாம். இல்லை இந்த கார்டு இல்லை, புதுசாக கார்டு போடணும், புதுசாக இஎம்ஐ போடணும் அப்படின்னா நீங்கள் மதுரை சுற்றி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் வாங்க, ஆதார் கார்டு பேன் கார்டு கொண்டு வாங்க, செக் பண்ணி பார்ப்போம், சிபில் செக் பண்ணி பார்ப்போம். சிபில் இருக்குது ஓகே அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இஎம்ஐ பார்த்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கேயாவது பண்ணிக்கலாம். நம்ம பாக்ஸ் பேக்கியாக ஒரு புக் பண்ணிக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். பொருளுமே சேஃப்டியாக வந்துடும். அதான் உங்களுக்கு வந்து பெரிய பெஸ்ட் பாயிண்ட். ஜாக்கில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மள்ட்ட எல்லா மாடலுமே ஸ்டாக் இருக்கும், எல்லா தைக்கும் ஸ்டாக் இருக்கும். ஒரு கட்டைப்பை, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு, ஒரு ஓவர்லாக்கு, பேட்லாக்கு, காஜா மிஷினு, ஒரு சட்டை எடுத்துக்குவோம், ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். உங்களுக்கு ஒரு தைக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன மிஷின் வேணுமோ எல்லா மிஷினுமே ஸ்டாக் இருக்கும், எல்லா பொருளுமே இருக்கும். ஒரு டெய்லரிங் ஐட்டம், ஒரு கட்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் எல்லா மிஷினுமே இருக்கும். ஒரு அயன் பாக்ஸு, ஒரு கட்டிங் மிஷினு, ஒரு மிஷினு எல்லாமே கிடைக்கும். பெஸ்ட்டாகவும் கிடைக்கும், ஒரிஜினலாகவும் கிடைக்கும். உங்களுக்கு மதுரையிலேயே நம்ம தான் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் ஒரிஜினல் மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பேர் எல்லாமே கிடைக்கும், சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும் நம்மள்ட்ட. இப்போ மிஷின் காஸ்ட் பார்ப்போமா நம்ம? இப்போ ஜாக் மாடலில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ஸ்டார்டிங் மாடல்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கில் எஃப்ஐங்க மாடல் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகிற மாடலு, நல்ல மாடலு. இந்த மாடலில் என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு கூட்ட குறைக்கிற ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி லைட் இந்த இடத்துல வந்துடும், ஒன் ஆப்ஷன் வந்துடும். நூல் சுற்றுற பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேயே வந்துடும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் சேவர், உங்களுக்கு வைப்ரேஷன் அவ்வளோ இருக்காது, ஸ்பீடு கூட்டி குறைச்சிக்கலாம், கரண்ட் போல் ரொம்ப மிச்சமாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்டார்டிங் வந்து அச்சு பழகிறவங்களுக்கு நல்லா இருக்கும் மிஷினு. இதுக்கு அடுத்த மாடல் வேணும்னே, ரொம்ப அப்டேட்டாக வேணும்னே கேட்டீங்க அப்படின்னா A to Bங்கிற மாடல். இதில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடலில் எஃப்ஐல பார்த்தீங்கன்னா 4000 RPM இருக்கும். A to Bல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5000 RPM இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா பேக்கில் மிதிச்சிங்க அப்படின்னா நூல் ஆட்டோமேட்டிக்காக கட்டாங்க உங்களுக்கு. இப்போ பேசிக் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் எடுத்துக்கோங்க, ஃப்ரண்டில் மிதிச்சா ரன் ஆகும். அதே இது நீங்கள் பேக்கில் மிதிக்கிறீங்க அப்படின்னா நூல் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும். அது 4000 RPM வரும், இது 5000 RPM வரும். அது போக பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல ரீசெட் பட்டன் வந்துடும் உங்களுக்கு. ப்ரோக்ராம் பண்ணுறப்ப தான் லாக் ஆகிடுச்சு அப்படின்னா ரீசெட் பண்ணிக்கலாம். ட்ரிம்மிங் ஆன் ஆஃப் வரும், நீடில் பொஸ்ட்டுன்னு வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடு கூட்டி குறைக்கிறது, ப்ரோக்ராம் பண்ணுறது, சேஞ்ச் பண்ணுறது. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோக்ராம் பண்ணுறது. உங்களை ப்ரோக்ராம் பார்த்துட்டீங்க பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா எல்லாமே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்பிளே பொறுத்தளவுக்கு நீங்கள் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் போகிறது வந்துடும், நம்பர் டயல் வந்துடும், மிஷின் வெயிட்டே கூட இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு அதிகமாக யூஸ் பண்ணுறப்ப வைப்ரேஷன் இருக்காது.
நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக். ஃபுல் ஆட்டோமேட்டிக்னா உங்களுக்கு என்ன சொல்றது அப்படின்னா எல்லாமே ஒரே மிஷின் தான் உங்களுக்கு. என்ன ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் மாடல் F5 ATP அடுத்து A4Bங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக். நீங்கள் ஃப்ரண்டில் வச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும் உங்களுக்கு. பேக்கில் மீச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நூல் ட்ரிம் ஆயிரும். ஆட்டோ ரிவர்ஸ் வந்து நண்டுக்கால் ஆட்டோமேட்டிக்காக இந்த மேலே தூக்கிறோம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் டயல் வராது, ரிவர்ஸ் போகிறது வராது, ஏன் தொலைட்டி கூட உங்களுக்கு வராது. ஸோ என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நம்பர் தையல் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த எம்எம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் இது பண்ணாலே போதும் உங்களுக்கு. நம்பர் தையல் கூட போட்டு வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு F5லையும் ATPலையும் வரும். A4B பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சிஸ்டம் தான் உங்களுக்கு. அதே மாதிரி ரிவர்ஸ் போடணும்னே அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3 பட்டன் இருக்குது பார்த்தீங்களா. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் தையல் அட்ஜஸ்ட் பண்ணுறது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸு, ஆட்டோ ரிவர்ஸு முன்ன பின்ன போகும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் இதிலே போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ ரிவர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதுவுமே உங்களுக்கு பெனிஃபிட் தான் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு மிஷின் தேவைப்படுது, வேறு பொருள் தேவைப்படுது, அசைஸ் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஒரு கால் பண்ணீங்க, வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். நம்ம கம்பெனி ஸ்டாஃப் கூட கொண்டு பேசுவாங்க, ரெஸ்பான்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேறு வீடியோ தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு வீடியோ போட்டுக்கலாம் நம்ம. நன்றி, thank you.